யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு 59 வயது இருக்கக்கூடிய வயது போன ஐயா ஒருத்தர் 3 நபர்கள் சேர்ந்து பட்டு மோசமா அடிச்சு கொலையே செய்திருக்கிறாங்க. என்ன விஷயம் நான் உங்களுக்கு இதை தெளிவா கடைசியா சொல்றேன். அதுக்கு முதல் இன்றைக்கு இலங்கை நாட்டுல எக்கச்சக்கமான நீதிமன்றத்துக்கு வெளியே ஆண் பெண் எல்லா சட்டத்தரணிகளும் இந்த நெத்தியில கருப்பு பட்டி, கையில கருப்பு பட்டி இப்படி கட்டிக்கொண்டு எக்கச்சக்கமான சட்டத்தரணிகள் ஒரு விஷயம் ஒன்று செஞ்சாங்க.
හරි මගේ மேற்கொள்ளப்பட்டு வருகிறார். பதில்.
என்னன்னு பார்க்க போனா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். 2-3 நாளைக்கு முதல் கொழும்புல ஒரு கீல்ஸுக்கு முன்னுக்கு ஒரு கார் உள்ளுக்கு ஒரு ஆண் நபரையும் பெண் நபரையும் 2 நபர்கள் T56 என்று சொல்லப்படக்கூடிய துப்பாக்கியால சுட்டு பட்டு மோசமா கொலை செய்திருந்தாங்க. அதுல இறந்து போனது ஒரு சட்டத்தரணியும் சட்டத்தரணியினுடைய மனைவியும். அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கும் வகையில அந்த கவலைய, ஒரு ஆறுதலை, அதற்கான ஒரு அனுதாபத்தை தெரிவிக்கும் வகையில இன்னும் சில விஷயங்களை தெரிவிக்கும் வகையில தான் இன்றைக்கு இலங்கையில எக்கச்சக்கமான நீதிமன்றத்துக்கு வெளியே இந்த கருப்பு பட்டி இது போல எல்லாம் கட்டிக்கொண்டு ஆண் பெண் சட்டத்தரணிகள் எல்லாம் அவங்களோட கவலையை கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. சில நீதிமன்றத்துக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் போல பாத்தீங்கன்னா நடந்து சில கொஞ்சம் கடுமையான அழுத்தங்களையும் கதைச்சிருந்தாங்க.
නඩුව දැන් ඉවරයි. දවස් දිනයක් දැම්මා නෑ ඉතින් අපේ ලෝයර් මහත්තයා ඔක්කොම මෙතන.
இதை பார்க்கும்போது நான் என்ன யோசிச்சேன் என்றால், இலங்கை நாட்டுல அதுவும் பெண் சட்டத்தரணிகள் இவ்வளவு சட்டத்தரணிகள் இருக்கிறாங்களான்னு யோசிக்க தோணுச்சு. நாங்க பார்த்தது ஒரு குறிப்பிட்ட வீதமான ஆட்கள் தான், இதை விட இன்னும் நிறைய சட்டத்தரணிகள் இருக்கிறாங்க. ஆனா நான் யோசிச்சது இவ்வளவு சட்டத்தரணிகள் இருக்கிறாங்களான்னு. ஆனா அதுல ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. அந்த இறந்து போன சட்டத்தரணி அவரினுடைய கடமையில வந்து அந்த தகவலை பாதாள குழுக்களுக்கு பரிமாறினதுதான் இதனுடைய அடித்தளம் என்று நான் சொல்ல இல்லை. காவல்துறை பாத்தீங்கன்னா இப்படி ஒரு சில சந்தேகத்தையும் வெளியிட்டிருந்தாங்க. எதுவாக இருந்தாலும் இன்றைய தினத்துல வந்து அவங்களோட பணிக்கு போகாம சட்டத்தரணிகள் அவங்க என்ன சொல்ல வாராங்கண்டா அரசாங்கத்துக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. அது சட்டத்தரணியாக இருந்தாலும் சரி பொதுமக்களாக இருந்தாலும் பாதுகாப்பு உறுதி செய்யணும். பொதுமக்களுக்காக மக்களுக்காக அவர்களினுடைய நீதியை பெற்றுக் கொடுக்கிறதுக்காக பணியை சேவையை செய்யற சட்டத்தரணிகள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் வேலை செய்யறதுக்கு இது சம்பந்தப்பட்ட அரசாங்கம் அதிகாரிகள் இந்த விஷயத்துல கவனம் எடுக்கணும். அந்த கண்டனத்தை அவர்கள் சட்டத்தரணிகள் அழுத்தமாக கொடுத்திருந்தாங்க. ஆனா இன்றைக்கு சட்டத்தரணிகள் கதைக்காத ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சில சட்டத்தரணிகள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் இந்த கண்டனங்கள்ல வந்து ஈடுபடுறதுக்கு முதல் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்ததன் பிற்பாடு சமூக வலைத்தளத்துல ஒரு குற்றச்சாட்டு போல ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாங்க. என்னண்டா, ஒரு சட்டத்தரணி பொது வெளியில இறந்து போயிருக்காங்க, ஆனா ஊடகம் சரியான முறையில இதை விமர்சனம் செய்யல, இதை சரியான முறையில இதை வந்து ஊடகம் வந்து அவர்களினுடைய கடமையை செய்யலன்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை பார்க்க கிடைச்சது. சில சட்டத்திறனிகள் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து சமூக வலைதளத்துல எழுதி இருந்தாங்க. இதை நான் இந்த விஷயத்தை இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்ததன் பிற்பாடு ஒரு நாள் ரெண்டு நாள்ல நானே யோசிச்சேன், நான் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்குது, சட்டத்தரணியாக இருந்தாலும் சரி பொதுமக்களாக இருந்தாலும் சரி உயிர்தான். ஆனா ஒரு சட்டத்தரணிக்கே இப்படி நடந்திருக்குது, ஊடகங்கள் இதை ஒரு செய்தியாக வெளியிட்டு அடுத்ததுக்கு அப்படியே கடந்து போயிட்டாங்க, இதை பெரிய அளவுக்கு அழுத்தம் விமர்சனம் பண்ண இல்லையேன்னு நான் யோசிச்சேன். இதே விஷயத்தை சட்டத்தரணிகள் சில நபர்களும் சமூக வலைத்தளத்துல ஒரு குற்றச்சாட்டு போல பதிவிட்டு இருந்தாங்க. இது ஏன் இவ்வளவு முக்கியமாக சொல்லணும் என்று கேட்டா ஒரு விஷயம் உண்டு. இப்ப சட்டத்தரணி இறந்திருக்காங்கன்னு வைங்களேன், இந்த விஷயத்தை ஒரு ஊடகம் அழுத்தமாக வந்து ஏன் இந்த விமர்சனம் செய்ய வேண்டி இருக்கின்றால், ஒரு இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அரசாங்கம் இதை வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கொள்வோமே, ஒரு 50% வேகமாக செயல்படுறாங்கண்டா இந்த செய்தி இந்த அழுத்தம் அவர்களை இன்னும் ஒரு 60% 70% ஓடுறதுக்கு ஒரு உந்துதல் ஒரு தூண்டுதலாக இருக்கலாம். சோ அதற்காக தான் அந்த செய்தி வந்து கொஞ்சம் விமர்சனம் செய்ய இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு போல சில சட்டத்தரணிகள், எல்லாரும் இல்ல, சில சட்டத்தரணிகள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தாங்க. ஆனா இதுல நானும் ஒரு கருத்தை சொல்ல விருப்பப்படுறேன். என்னண்டா என்னுடைய ஒப்பீனியன், சட்டத்தரணிகள் இன்றைக்கு ஒரு போராட்டத்தை இந்த கண்டனத்தை தெரிவிக்கிறத சில மோசமான குற்றவாளிகள், சமுதாயத்துக்கு மிக மிக தீங்கு விளைவிக்கக்கூடிய குற்றவாளிகள், அதுவும் போதைப் பொருளை விற்பனை செய்யக்கூடிய குற்றவாளிகளுக்கு ஆஜராக கூடாது. ஏனென்றா இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் யாரால நடத்தப்பட்ட என்று பார்க்க போனா, இந்த போதைப் பொருள் பாரிய குற்றங்கள் செய்யக்கூடிய இந்த இலங்கை நாட்டையே மிரட்டக்கூடிய பாதாள குழுக்கள் என்று சொல்லப்படுது, காவல்துறை சொல்றாங்க. அப்ப இது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள், போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய, போதைப் பொருளில் ஈடுபடக்கூடிய, இந்த சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய அந்த மாதிரியான குற்றவாளிகளுக்கு இந்த சட்டத்தரணிகள் வந்து ஆஜராக கூடாது என்பது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒப்பீனியன். சோ இது சரியா தவறான்றது சரிதான், இதுல தவறு ஒன்றும் இல்லை, ஆனா என்னுடைய ஒப்பீனியன். சோ இதுலயும் சட்டத்தரணிகள் கவனம் எடுக்கணும்ன்றது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து, வேண்டுகோள் என்று வச்சுக்கொள்ளலாம். சோ அதே போல நான் தொடக்கத்துல சொல்லியிருந்தேன், சுட்டு கொலை செய்யப்பட்டவங்கள கைது செய்யப்பட்டுட்டாங்களா என்ன நடந்தது என்று பார்க்க போனா, அதுல 10 குழுக்கள் நியமிக்கப்பட்டது என்று அரசாங்கத்தினுடைய தரப்புல சொல்லப்பட்டிருந்தது. அதுல இந்த சுட்டு கொலை செய்யப்பட்ட சட்டத்தரணி அந்த மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கிட்டத்தட்ட 4 நபர்கள் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த 4 நபர்கள்ல மிக மிக முக்கியம் 2 சகோதரர்கள் என்று சொல்லப்படுது. என்னன்னு பார்க்க போனா அது அவர்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஏன் இவர்கள் தான் குற்றவாளிகள் பார்க்க போனா, அவர்கள் அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை செய்யறதுக்கு இந்த துப்பாக்கியை வந்து பாத்தீங்கன்னா பரிமாறுறதுக்கு உதவிய குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா குற்றவாளிகள் இது வரைக்கும் கைது செய்யப்பட இல்லை. சோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் உங்களுக்கு தொடக்கத்துல சொன்னேன், யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு 59 வயது இருக்கக்கூடிய ஒரு நபரை அடிச்சு 3 நபர்கள் சேர்ந்து அடிச்சு கொலையை செய்திருக்கிறாங்க.
ஈவு இரக்கம் இல்லாம இந்த செயலை ஏன் செய்தாங்கன்னு பார்க்க போனா, இந்த சம்பவம் யாழ்ப்பாணத்துல கோப்பாயில இன்றைக்கு நடந்திருக்குது. என்னடா பல நாளா பல வருஷமா ரெண்டு தரப்புல, அதாவது ஒரு காணி பிரச்சனை ஒன்று போகுது. இந்த காணி பிரச்சனை நானும் நிறைய விஷயங்கள்ல யோசிக்கிறேன், கொலை சம்பவத்துல தான் போய் முடியுது. இந்த காணி சம்பவம் வந்து இவர்களுக்குள்ள வாக்குவாதம், அடிக்கடி வாக்குவாதம், சில கைகலப்பு, சின்ன சின்ன சண்டைகள் இது போல வந்து பாத்தீங்கன்னா போயிருக்குது. இது பல வருஷமா நடக்குது. இது இன்றைக்கு காலையில பெரிய அளவுக்கு கைகலப்பாக மாறி 59, ஒரு தரப்புல இருந்து 59 வயது இருக்கக்கூடிய அந்த ஐயாவை, ஒரு வயது போன ஐயா, அந்த ஐயாவை இன்னும் 3 நபர்கள் சேர்ந்து அடிச்சு பெரிய அளவுல கைகலப்பாகி அடிச்சு கதையை முடிச்சிருக்கிறாங்க. அதாவது கொலையே பண்ணிட்டாங்க, பண்ணிட்டு தப்பி ஓடிட்டாங்க. சோ இது சம்பந்தப்பட்ட விஷயம் காவல்துறைக்கு தெரிய வந்து விசாரணையெல்லாம் நடத்தி அந்த 3 நபர்களும் யாருன்றது அடையாளம் காணப்பட்டிருக்குது. அவங்க எங்க ஓடி ஒளிஞ்சு மறைஞ்சிருந்தாலும் கூடிய சீக்கிரம் ஆக்களை வந்து நாங்க கைது பண்ணுவோம். எதுவுமே நீங்க யோசிக்க வேணாம். ஆனா போன உயிரை மறுபடியும் கொண்டு வர முடியாதுன்றதை காவல்துறையினுடைய தரப்புல ஒரு ஆறுதலாகவும் உறுதி அளிச்சிருக்காங்க. ஆனா நான் என்ன சொல்ல வரேன் என்றால், யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு அந்த உயிரை வந்து நீங்க எடுத்துட்டீங்க. ஆனா அந்த உங்களோட காணியில வந்து ஒரு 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 2 அடியோ 10 அடியோ இல்லாட்டி அந்த காணி முழுக்கண்டே வச்சுக்கொள்வோமே, அத 10 மடங்கா நாளைக்கு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம், அந்த உயிரிழந்த அந்த ஐயாவினுடைய பிள்ளைகளோ அவங்களோட குடும்பம் தாராங்கட வைப்புமே, போன உயிரை மறுபடியும் உங்களால கொடுக்க முடியுமா ஐயா? நாங்கள் வந்து மிருகங்கள் இல்லை, நாங்கள் வந்து மனிதர்கள். கடவுள் எங்களுக்கு கதைக்கிறதுக்கு வாய் தந்திருக்குது, சிந்திக்கிறதுக்கு வந்து சிந்திக்கிற திறன் இருக்கு. அப்ப ஏனைய அடிபுடிப்பட்டு நாங்கள் சாகணும்? யோசிச்சு பாருங்க, ஏன் இப்படி செய்யறீங்க? மிக மிக தவறு. ஒரு உயிரை எடுக்கிற உங்களால அதே உயிரை மறுபடியும் கொடுக்க முடியாது. அது மிகப்பெரிய பாவம். பாவத்திலையும் பெரிய பாவம் கொலை செய்யற பாவம் நினைக்கிறேன். அது போல செய்யாதீங்கய்யா. இப்ப இன்னொன்னு நான் கேட்கிறேன், இப்ப நீங்க இப்படி செய்துட்டீங்க, இப்ப வழக்கு போகுதுன்னு வைப்போமே, வழக்கு போனா அந்த வழக்குல நீங்க இப்படி செஞ்சதுனாலேயே உங்களுக்கு அந்த வழக்கு தீர்ப்பு எப்படி வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு தெரியுமா? அதாவது பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு தான் போறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. அப்ப உங்களுக்கு காணியம் இல்லாம போய் நீங்கள் குற்றவாளியாகவும் ஆகி சிறை வாழ்க்கையும் வாழ்ந்து, சட்டம் மிக மிக இறுக்கமாக இருக்குது ஐயா, மிக மிக கடுமையாக இருக்குது. சட்டத்தினுடைய சில விஷயங்களை புரிஞ்சு நடந்து கொள்ளுங்கன்றது என்னுடைய, நீங்களும் என்னுடைய சொந்தங்கள் என்ற அடிப்படையில நான் சொல்றேன். மிக மிக கவனமாக செயல்படுங்க. இந்த இப்படிதான் நானும் இதுக்கு ஒரு உதாரணம்னு சொல்றேன். எங்கட நாங்கள் பல வருஷமா, நானே சின்னன்ல இருக்கும் போதே எங்கட ஊர்ல வந்து அக்கம் பக்கத்துல 2-3 வீடுகள் தான் இருந்தது. அப்படியே காடு. அந்த காணி நாங்கள் எங்கட அம்மா அம்மாட அம்மாவுக்கு முதல் வந்து பரம்பரை காணி என்று காணி. அந்த காணியில ஒரு வீதி ஒன்றங்களுக்கு நாங்கள், நான் அப்பா தான் அந்த வெட்டியே எடுத்தவர். ஆனா அதை இப்போ ஒரு 10-5 வருஷத்துக்கு முதல் வந்தவங்க பக்கத்து காணிக்காரவங்க இந்த வீதிக்கு வந்து சண்டை பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப நான் சொன்னேன், என்ன இப்ப உங்களுக்கு என்ன கேட் முன்னுக்கு போட்டிருக்கு, அந்த வீதியால உங்களுக்கு என்ன உள்ளுக்கு வரணுமா? பிரதான வீதியோட தான் உங்களோட காணியா இருக்கு, நீங்க அதால எப்படியும் வரலாம். சரி, எங்கட ரோட்டோட தான் வந்து வரணுமா? உங்களுக்கு பிரச்சனை வரணுமா? சரி, இதால வந்து போறேன்னா போங்க.
அதோட சொல்வாயிட்டாங்க அவங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேன் என்றால், ஒரு வீதி, அந்த வீதியால இப்ப அவங்க வந்து போறதுனால எனக்கு ஒன்றும் பெருசா வந்து தலை போறது இல்லை. அப்ப நான் சொல்ல வாரது, இது போல சில விஷயங்களை அனுசரிச்சு போக வேண்டியதான். அதுக்காக இல்ல ஏலா அது இதுன்னு சண்டை பிடிச்சி, நாங்க எல்லாம் மனிதர்கள், ஒற்றுமையா மகிழ்ச்சியா சேர்ந்து வாழ்றதுக்கு தான் முயற்சி செய்யணுமே தவிர அடிபடிப்பட்டு சாகிறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது. ஆனா அந்த வீதி நாங்க தான் வெட்டி எடுத்தது, பரம்பரை காணிங்கிறது. அப்ப நான் என்ன சொல்ல வாரேன்னா, அதுக்காக நாங்க மல்லு கட்டி கொண்டு அவங்களோட சண்டை பிடிச்சு கொண்டு இல்ல. அதை கதைக்கு போனா அது உங்களுக்கு பெரிய இல்லீகல் விஷயங்கள்லாம் இருக்கு. நான் சொல்ல வாரது, விட்டு கொடுத்து பகிர்ந்து கொஞ்சம் மனிதாபிமானத்தோட வாழ்ந்தோம்டா சந்தோஷமா வாழலாம். நன்றி சொந்தங்களே, கடும் கவனமாக இருங்க.